ஓம் சாந்தி. இன்றைய முரளியின் தேதி இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய சாகார முரளியின் முக்கிய கருத்துக்கள். பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உண்மையிலும் உண்மையான ராஜ ரிஷிகள். உங்களின் கடமை தபஸ்யா செய்வது. தபஸ்யாவின் மூலம்தான் பூஜைக்குரியவராக ஆவீர்கள். அதாவது நம்மளை வந்து பாபா இன்னைக்கு ராஜ ரிஷிகள் அப்படின்னு சொல்கிறாரு. ரிஷிகள் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? எப்பயும் ஏதாவது ஒரு தபஸ்யா தவம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் எதை எதை நினச்சி தவம் பண்ணுறாங்க அப்படின்னா, பிரம்மத்தையோ இல்லை இந்த தத்துவத்தையோ நினச்சி வந்து அவங்க வந்து தவம் செய்கிறாங்க. அப்போது அப்படிப்பட்ட ரிஷிகளுக்கெல்லாம் நம்மளை வந்து ராஜான்னு பாபா சொல்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து அதெல்லாம் நினைவு செய்வது கிடையாது. உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானை வந்து நம்ம வந்து நினைவு செய்கிறோம். அதனால் நம்ம வந்து ராஜ ரிஷிகள். அப்போது இப்படிப்பட்ட தபஸ்யா செய்வதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்குது? பூஜைக்குரியவர்களாக நம்ம வந்து ஆகுறோம். இன்றைய கேள்வி, எந்த ஒரு புருஷார்த்தம் சதா காலத்திற்கும் பூஜைக்குரியவராக ஆக்கிவிடுகின்றது? பதில், ஆத்மாவின் ஜோதியை எழுப்புவதற்கு அல்லது தமோபிரதான ஆத்மாவை சதோ பிரதானமாக ஆக்குவதற்கான புருஷார்த்தம் செய்வீர்களானால் சதா காலத்திற்கும் பூஜைக்குரியவராக ஆகிவிடுவீர்கள். யார் இப்போது கவனக்குறைவாக தவறேதும் செய்துள்ளனரோ அவர்கள் மிகவும் அழுவார்கள். புருஷார்த்தம் செய்து பாஸ் ஆகவில்லை, அதனால் தர்மராஜரின் தண்டனைகளை பெற்றார்கள் என்றால் தண்டனை பெறுகிறவர்கள் பூஜிக்கப்படுவது கிடையாது. தண்டனை பெறுபவர்களின் முகம் நிமிர்ந்து இருக்க முடியாது. அதாவது நம்ம வந்து எதுக்காக வந்து புருஷார்த்தம் செய்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து உடல் உணர்வுலேயே மூழ்கிட்டோம். இப்போ நம்மளுடைய ஆத்மான்ற ஜோதி வந்து அணைஞ்சு போச்சு. அதனால் ஆத்மாவின் ஜோதி எழுப்புவதற்காக தான் நம்ம வந்து புருஷார்த்தம் வந்து இப்போ செய்யணும். இன்னொரு விஷயம், நம்ம வந்து விகார குணங்களால் நிறைந்து தமோ பிரதானமாக ஆயிட்டோம். அப்போது இந்த விகார குணங்களை முழுவதுமாக எரித்து சதோ பிரதானமாக ஆகுவதற்கான புருஷார்த்தம் செய்யணும். அப்படி செஞ்சோன்னா சதா காலத்திற்கும் பூஜைக்குரியவராக நம்ம ஆயிடுவோம். அப்போ எப்படி நம்ம ஆத்ம ஜோதி எழுப்புறது, எப்படி நம்ம வந்து சதோ பிரதானமாக ஆவறது? அதுக்கு ஒரே ஒரு விதி தான், ஒரு தந்தையை நினைக்கணும். தங்களை ஆத்மா என உணர்ந்து ஒரு தந்தையை நம்ம வந்து நினைவு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய ஜென்ம ஜென்மாந்திரத்தின் பாவங்கள் எல்லாமே நம்மக்கிட்டேருந்து அழிஞ்சிரும். நம்முடைய விகார குணங்கள் எல்லாமே போயிடும். அப்போது நம்ம வந்து பூஜைக்குரியவர்களாக ஆகிட முடியும். இப்போ ஒரே ஒரு விதி வந்து தந்தையை நினைவு செய்யணும். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். முதன் முதலில் குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார், தன்னை ஆத்மா என நிச்சயம் செய்யுங்கள். முதலில் ஆத்மா, பிறகு சரீரம். எங்கெங்கே கண்காட்சி நடைபெறுகின்றதோ அல்லது அருங்காட்சியகத்தில், அதாவது மியூசியம் வகுப்பில் முதன் முதலில் இந்த எச்சரிக்கை தர வேண்டும். தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். குழந்தைகள் அமரும்போது ஆத்ம அபிமானி ஆகி அமர்வது கிடையாது. இங்கே அமர்ந்திருக்கும் போதும் கூட எங்கெங்கோ சிந்தனைகள் செல்கின்றன. சத் சங்கத்தில் எந்த ஒரு சாது முதலிய எவரும் வரவில்லை என்றால் அப்போது அமர்ந்து கொண்டு என்ன செய்கிறார்கள்? ஏதாவது ஒரு சிந்தனையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பிறகு சாது வந்துவிட்டால் கதை முதலியவற்றை கேட்க தொடங்குகின்றார்கள். இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தில் கேட்பதும் சொல்வதும் எல்லாமே செயற்கையானவை என்று பாபா புரிய வைக்கின்றார். அப்போது நம்ம வந்து பாபாவோட ஞானத்தை கேட்கும்போது எப்படி உட்காரணும்? தன்னை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்ம அபிமானியை நம்ம அமர்ந்து நம்ம வந்து கிளாஸை கேட்கணும். இவற்றில், அதாவது பக்தி மார்க்கத்தில் இவற்றின் சாரம் எதுவும் கிடையாது. தீபாவளியையும் செயற்கையாக கொண்டாடுகின்றனர். பாபா புரிய வைத்துள்ளார், ஞானத்தின் மூன்றாவது கண் திறக்க வேண்டுமானால் ஒவ்வொரு வீட்டிலும் ஒளி இருக்க வேண்டும். இப்போதோ ஒவ்வொரு வீட்டிலும் இருள்தான் உள்ளது. இதெல்லாம் வெளிப்பிரகாசம் மட்டுமே. அதாவது நிறைய லைட்டெல்லாம் வீட்டில் போட்டிருக்காங்க, விளக்கேற்றி வச்சுருக்காங்க. அது எல்லாம் வந்து வெளியில் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய பிரகாசம். பாபா சொல்கிறது அந்த இரு அந்த வந் பாபா சொல்லக்கூடியது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒளி இருக்கணும்னு பாபா சொல்கிறது வந்து ஆத்மா தீபம் ஏற்றணும் அப்படின்றதான் பாபா சொல்கிறாரு. நீங்கள் உங்கள் ஜோதியை எழுப்புவதற்கு முழுமையாக சாந்தியில் அமர்ந்திருக்கின்றீர்கள். குழந்தைகள் அறிவார்கள், சுய தர்மத்தில் இருப்பதன் மூலம் பாவங்கள் அழிந்துவிடும். ஜென்ம ஜென்மாந்திரத்தின் பாவங்கள் இந்த நினைவு யாத்திரையினால் தான் அழியும். ஆத்மாவின் ஜோதி அணைந்து விட்டுள்ளது இல்லையா? சக்தி என்ற பெட்ரோல் முழுவதும் காலியாகிவிட்டது. அது மீண்டும் நிரம்பிவிடும். ஏனென்றால் ஆத்மா பவித்திரமாகிவிடும். எப் எவ்வளவு இரவு பகலுக்கான வேறுபாடு உள்ளது. இப்போது லக்ஷ்மிக்கு எவ்வளவு பூஜை நடைபெறுகின்றது? லக்ஷ்மி பெரியவரா சரஸ்வதி பெரியவரா என்று கேட்டு அநேக குழந்தைகள் எழுதுகின்றனர். லக்ஷ்மியோ ஸ்ரீ நாராயணன் ஸ்ரீ நாராயணருடைய உடையவர் ஆவார். அவர் ஒருவர்தான். மகாலட்சுமியை பூஜிக்கின்றனர் என்றால் அவருக்கு நான்கு புஜங்களை காட்டுகின்றனர். அதில் இருவரும் வந்துவிடுகின்றனர். உண்மையில் அது லக்ஷ்மி நாராயணரின் பூஜை என்றுதான் சொல்லப்பட வேண்டும். சதுர்புஜம் இல்லையா? இருவரும் இணைந்துள்ளனர். ஆனால் மனிதர்களுக்கு எந்த ஒரு புரிதலும் இல்லை. எல்லையற்ற தந்தை சொல்கின்றார், அனைவரும் புத்தியற்றவர்களாக ஆகிவிட்டனர். முழு உலகில் உள்ள எல்லா குழந்தைகளையும் புத்தியற்றவர்கள் என்று லௌகிக்க தந்தை சொல்வாரா என்ன? இப்போது உலகத்தின் தந்தை யார் என்பதை நீங்கள் தான் அறிவீர்கள். அவரே சொல்கிறார், நான் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை, நீங்கள் அனைவரும் என்னுடைய குழந்தைகள். அந்த சாதுக்களோ அனைவருமே பகவான் தான் என்று சொல்லிவிடுகின்றனர். நீங்கள் அறிவீர்கள், எல்லையற்ற தந்தை ஆத்மாக்கள் நமக்கு எல்லையற்ற ஞானத்தை புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். நான் இன்னார் என்று மனிதர்களுக்கோ தேக அபிமானம் உள்ளது. சரீரத்திற்கு என்ன பெயர் வைக்கப்பட்டுள்ளதோ அதிலேயே இருந்து வந்துள்ளனர். இப்போது சிவபாபாவோ நிராகாரர், மிக மேலான ஆத்மா, அதாவது சுப்ரீம் சோல். அனை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களிலுமே மிகவும் உயர்ந்த சோல் யாரோடையதுன்னு பார்த்தா பரமாத்மா சிவபகவான் தான். அப்போது அந்த ஆத்மாவுக்கு பெயர் சிவபாபா என்பதுதான். அவர்தான் பரம ஆத்மா, பரமாத்மா. அவருடைய பெயர் சிவன். மற்றபடி மற்ற ஏராளமான ஆத்மாக்கள் அனைவருக்கும் சரீரத்தின் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. சிவபாபா இங்கே வசிப்பவர் அல்ல, அவரோ பரந்தாமத்திலிருந்து வருகின்றார். சிவ அவதாரமும் உள்ளது. இப்போது பாபா உங்களுக்கு புரிய வைத்துள்ளார். அனைத்து ஆத்மாக்களும் இங்கே தத்தமது பாட்டை நடிப்பதற்காக வருகின்றனர். பாபாவுக்கும் இதில் பாட்டு உள்ளது. பாபாவோ மிகப்பெரிய காரியத்தை இங்கே செய்கின்றார். அவதாரம் என ஏற்றுக்கொள்கின்றனர் என்றால் அவருக்கோ விடுமுறை மற்றும் ஸ்டாம்ப் முதலியவை கூட இருக்க வேண்டும். அனைத்து தேசங்களிலும் விடுமுறை இருக்க வேண்டும். ஏனென்றால் பாபாவோ அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் இல்லையா? அவருடைய ஜென்மதினம் மற்றும் அவருடைய ஜென்ம தினம் மற்றும் சென்றுவிடும் தினம், தேதி முதலியவை பற்றியும் அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இவரோ தனிப்பட்டவர் இல்லையா? இப்போ இந்த கலியுகத்தில் வந்து எந்தெந்த பண்டிகைக்கோ கவர்மெண்ட் வந்து ஹாலிடேஸ் விடுது. ஆனால் சிவராத்திரிக்கு ஹாலிடேவே கிடையாது. அதான் இப்படிப்பட்ட உயர்ந்த காரியத்தை செய்யக்கூடிய தந்தைக்கு ஸ்டாம்பும் நம்ம அடிக்கணும், கவர்மெண்ட் ஹாலிடேவும் விடணும். ஆனால் கவர்மெண்ட் வந்து அப்படி பண்ணுறது இல்லை. ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து தெரியல சிவபாபா எப்போ வராரு, என்ன பண்ணுறாரு, அவருடைய பெயர் ரூபம் எந்த ஒரு ஞானமுமே கிடையாது. அதனால் சிவராத்திரி என்று மட்டுமே சொல்லிவிடுகின்றனர் என்பதை குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள். அரைக்கல்பம் எல்லையற்ற பகல், அரைக்கல்பம் எல்லையற்ற இரவு. இரவு முடிவடைந்து பிறகு பகல் ஆரம்பமாகின்றது. அதற்கு இடையில்தான் பாபா வருகின்றார். இதுவோ சரியான நேரம். மனிதர் மனிதர் பிறந்தால் நகர்மன்றத்தில் குறித்து வைக்கின்றனர் இல்லையா? இப்போலாம் வந்து நகராட்சியில் பேர்லாம் எழுதி வைக்கிறாங்க. பிறகு ஆறு நாட்களுக்கு பிறகு அந்த குழந்தைகளுக்கு பெயர் வைக்கின்றனர். அதை நாமகரணம் என சொல்கின்றனர். சிலர் அதை பிறந்த ஆறாம் நாள் சடங்கு எனவும் சொல்கின்றனர். மொழிகளோ அநேகம் உள்ளது இல்லையா? லக்ஷ்மிக்கு பூஜை செய்கின்றனர், வான வேடிக்கை நடத்துகின்றனர். நீங்கள் கேட்க முடியும், லக்ஷ்மிக்கு நீங்கள் பண்டிகை கொண்டாடுகிறீர்கள், இவர் எப்போது சிம்மாசனத்தில் அமர்ந்தார்? சிம்மாசனத்தில் அமர்கின்ற பட்டாபிஷேகத்தை கொண்டாடுகின்றனர், அவருடைய ஜென்மத்தை கொண்டாடுவது இல்லை. லக்ஷ்மியின் சித்திரத்தை தட்டில் வைத்து அவரிடம் செல்வத்தை வேண்டுகின்றனர், அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. கோவிலுக்கு சென்று எதையாவது கேட்பார்கள். ஆனால் தீபாவளி தினத்தன்று அவரிடமிருந்து பணத்தை மட்டுமே கேட்பார்கள். பணத்தை ஒன்றும் கொடுப்பது கிடையாது. எது எப்படி எப்படியோ பாவனை யாராவது உண்மையான பாவனையோடு பூஜை செய்வார்களானால் அல்ப காலத்திற்கு செல்வம் கிடைக்கலாம். அதுவே அல்பகால சுகமாகும். எங்கேயாவது நிலையான சுகம் இருக்கும் எங்கேயாவது நிலையான சுகமோ இருக்கும் தானே. சொர்க்கத்தை பற்றியோ அவர்களுக்கு தெரியாது. இங்கே சொர்க்கத்தோடு ஒப்பிடும்போது இங்கே யாராலும் இருக்க முடியாது. நீங்கள் அறிவீர்கள், அரைக்கல்பம் ஞானம், அரைக்கல்பம் பக்தி, பிறகு வருவது வைராக்கியம். புரிய வைக்கப்பட்டு புரிய வைக்கப்பட்டுள்ளது. இது பழைய மோசமான உலகம். அதனால் மீண்டும் புது உலகம் அவசியம் வேண்டும். புது உலகம் என்று வைகுண்டத்தை சொல்கின்றனர். அது ஹெவன் பாரடைஸ் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த டிராமாவில் நடிப்பவர்களும் அவிநாசி குழந்தைகளாகி உங்களுக்கு தெரிந்துவிட்டது. அதாவது சொர்க்கத்தில் நடிக்கக்கூடிய பார்ட்டில் அங்கே நடிக்கிற எல்லாருமே வந்து அவிநாசி. அங்கே யாருக்கும் வந்து அகால மரணம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நாம் ஆத்மா எப்படிப்பட்ட பாகத்தை நடிக்கின்றோம் என்று பாபா புரிய வைத்துள்ளார். யாருக்காவது கண்காட்சி முதலியவற்றை காட்டும்போது முதல் முதலில் இந்த நோக்கம் குறிக்கோளை புரிய வைக்க வேண்டும். ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி எப்படி கிடைக்கின்றது? பிறப்பு இறப்பிலோ நிச்சயமாக வந்துதான் ஆக வேண்டும். நீங்கள் ஏணிப்படியின் சித்திரத்தை வைத்து மிக நன்றாக புரிய வைக்க முடியும். ராவண ராஜ்யத்தில் தான் பக்தி ஆரம்பமாகின்றது. சத்தியுகத்தில் பக்தியின் பெயர் அடையாளம் கூட இருக்காது. ஞானம் பக்தி இரண்டும் வெவ்வேறு இல்லையா? இப்போது உங்களுக்கு இந்த பழைய உலகின் மீது வைராக்கியம் நீங்கள் அறிவீர்கள். இப்போது இந்த பழைய உலகம் விநாசம் ஆகப் போகின்றது. தந்தை எப்போதுமே குழந்தைகளுக்கு சுகம் அளிப்பவராகவே உள்ளார். குழந்தைகளுக்காகவே தான் தந்தை எவ்வளவு கஷ்டப்படுகின்றார். குழந்தை வேண்டும் என்பதற்காக தான் குருவிடமெல்லாம் செல்கின்றனர். அதாவது பக்தியில் வந்து குழந்தை வேணும் அப்படின்றதுக்காக குரு கிட்ட சாது சன்னியாசிக்கிட்டலாம் போயிட்டு எப்படியாவது தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா குழந்தை அவங்களுக்குன்ட்டு ஒரு குழந்தை ஒரு வாரிசு இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஆஸ்தியெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சிவபாபா இப்போ வந்து நமக்கு ஞானத்தை சொல்லி குழந்தைகளுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காரு. இதுக்காக அவரிடம் இருக்கக்கூடிய ஆஸ்தியை நமக்கு கொடுப்பதற்காக. ஆக தந்தை ஒருபோதும் குழந்தைகளுக்கு துக்கம் தரமாட்டார். அது முடியாத காரியம். நீங்களோ தாயும் தந்தையும் என சொல்லி எவ்வளவு கூக்குரலிட்டு கொண்டே இருக்கின்றனர். ஆக குழந்தைகளின் ஆன்மீக தந்தை அனைவருக்கும் சுகத்திற்கான வழிதான் சொல்கின்றார். சுகம் தருபவர் ஒரு பாபா மட்டுமே. துக்கத்தை போக்கி சுகம் அளிப்பவர் ஒரே ஒரு ஆன்மீக தந்தை மட்டுமே. இந்த விநாசம் கூட சுகத்திற்காகத்தான். இல்லையென்றால் முக்தி ஜீவன் முக்தி எப்படி அடைவார்கள்? ஆனால் இதையும் யாரும் புரிந்து கொள்வது இல்லை. இங்கோ இவர்கள் ஏழைகள் அபலைகள் தங்களை ஆத்மா என நிச்சயம் செய்ய இயலும். அதாவது ஏழைகள் அபலைகள்லாம் வந்து ஈஸியாக தன்னை வந்து ஆத்மான்னு புரிஞ்சுப்பாங்க. ஆனால் பெரிய பெரிய பணக்காரவங்க, பெரிய பெரிய மனிதர்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள தேக அபிமானம் வந்து அந்தளவுக்கு ஆழமாக டீப்பாக பதிஞ்சிருக்கும். அவங்களால புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க.
அப்போ நீங்கள் தான் ராஜ ரிஷிகள். ரிஷிகள் எப்போதுமே தபஸ்யா செய்கின்றனர். அவர்களோ பிரம்மத்தை தத்துவத்தை நினைவு செய்கின்றனர். அல்லது சிலர் சிலர் காளி முதலானவர்களையும் நினைவு செய்வார்கள். அநேக சன்னியாசிகளும் உள்ளனர். காளிக்கு பூஜை செய்கின்றனர். அம்மா காளி என சொல்லி அழைக்கின்றனர். பாபா சொல்கின்றார், இச்சமயம் அனைவரும் விகாரிகள். காமசிதையில் அமர்ந்து அனைவரும் கருப்பாகிவிட்டனர். தாய் தந்தை குழந்தைகள் அனைவரும் கருப்பாக உள்ளனர். இது எல்லையற்ற விஷயம் ஆகும். சத்தியுகத்தில் கருப்பாக யாருமே இருப்பது கிடையாது. அனைவரும் வெள்ளையாக தூய்மையாக இருப்பார்கள். பிறகு எப்போதே கருப்பாகின்றனர்? இதை குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா புரிய வைக்கின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக பதித் ஆகி ஆகியே கடைசியில் முற்றிலும் கருப்பாக ஆகிவிடுகின்றனர். பாபா சொல்கிறார், ராவணன் காமசிதையில் அமர்த்தி வைத்து முற்றிலும் கருப்பாக ஆக்கிவிட்டுள்ளான். இப்போது மீண்டும் உங்களை ஞான சிதையில் அமர்த்துகிறேன். ஆத்மா நான் பவித்திரமாக ஆக வேண்டியுள்ளது. இப்போது பதீத பாவனராகிய பாபா வந்து நம்மை பாவனமாக்குவதற்கான யுக்திகள் சொல்கின்றார். தண்ணீர் என்ன யுக்தி சொல்லும்? ஆனால் நீங்கள் யாருக்காவது புரிய வைப்பீர்களானால் கோடியில் யாரோ ஒருவர்தான் புரிந்து கொண்டு உயர்ந்த பதவி பெறுவார்கள். இப்போது நீங்கள் பாபாவிடமிருந்து தங்களின் ஆஸ்தியை பெற்றுக்கொள்ள வந்திருக்கின்றீர்கள். இருபத்தி ஓரு பிறவிகளுக்கான ஆஸ்தி. நீங்கள் இன்னும் போக போக அதிக சாட்சாத்காரங்களை பார்ப்பீர்கள். உங்களுக்கு தங்களின் படிப்பை பற்றிய அனைத்தும் தெரிந்துவிடும். யார் இப்போது கவனக்குறைவாக இருந்து தவறு செய்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் அதிகம் அழுவார்கள். தண்டனைகளும் கூட அதிகமாக இருக்கும் தானே. பிறகு பதவியும் கீழானதாக ஆகிவிடும். தலை நிமிர்ந்து நிற்க அவர்களால் முடியாது. அதனால்தான் பாபா சொல்கின்றார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளை புருஷார்த்தம் செய்து பாஸாகி விடுங்கள். அப்போது எந்த ஒரு தண்டனையும் கிடைக்காது உங்களுக்கு. தண்டனை பெற்றால் பிறகு உங்களை பூஜிக்க மாட்டார்கள். குழந்தைகள் நீங்கள் அதிக புருஷார்த்தம் செய்ய வேண்டும். ஆத்மாவாகிய தன்னுடைய ஜோதியை ஏற்ற வேண்டும். இப்போது ஆத்மா தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளது. அதைத்தான் சதோ பிரதானமாக ஆக்க வேண்டும். ஆத்மாவோ ஒரு புள்ளியாக தான் இருக்கின்றது. அது ஒரு நட்சத்திரம் போன்றது. அதற்கு வேறு பெயர் எதுவும் வைக்க முடியாது. அதனுடைய சாட்சாத்காரம் கிடைத்துள்ளது என்பது குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. கல்ப கல்பமாக நடைபெற்று வந்துள்ள ஸ்தாபனை இப்போதும் நடந்தே ஆக வேண்டும். நாம் பிராமணர்கள் நம்பர்வார் புருஷார்த்தம் செய்து கொண்டே இருக்கின்றோம். வினாடிகள் கடந்து செல்கின்றன. அதற்கு டிராமா என்றுதான் சொல்லப்படுகின்றது. முழு உலகத்தின் சக்கரம் சுற்றி கொண்டே உள்ளது. இந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளின் சக்கரம் பேன் போல் மெதுவாக சுற்றி கொண்டே இருக்கின்றது. டிக் டிக் கடிகாரம் போல ஓடிக்கொண்டே உள்ளது. இப்போது இனிமையிலும் இனிமையான குழந்தைகள், நீங்கள் பாபாவை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். நடமாடும் போதும் சுற்றி வரும் போதும் வேலை செய்யும் போதும் பாபாவை நினைவு செய்வதில் தான் நன்மை உள்ளது. பிறகு மாயா அடி கொடுத்து விடுகின்றது. நீங்கள் பிராமணர்கள் குளவி போல் யாரையாவது தன்னை போல் பிராமணராக ஆக்க வேண்டும். இது குளவியின் ஓர் உதாரணமாகும். நீங்கள் உண்மையிலும் உண்மையான பிராமணர்கள். பிராமணர்கள் தான் பிறகு தேவி தேவதைகள் ஆக வேண்டும். அதனால் இது உங்களுடைய புருஷார்த்தம், அதாவது உத்தமர்களாக ஆகுவதற்கான சங்கமயுகம் இப்போது நடக்கின்றது. இங்கே நீங்கள் வருவதே புருஷோத்தமர்களாக ஆகுவதற்குத்தான். முதலில் பிராமணராக அவசியம் ஆக வேண்டும். பிராமணர்களுக்கு குடிமை உள்ளது அல்லவா? நீங்கள் பிராமணர்களுக்கு புரிய வைக்க முடியும். சொல்லுங்கள், பிராமணர்களாகிய உங்களுக்கு குலம் உள்ளது, பிராமணர்களுக்கு ராஜ்யம் கிடையாது. உங்களுடைய இந்த குலத்தை யார் ஸ்தாபனை செய்தார்? உங்களுடைய பெரியவர் யார்? பிறகு நீங்கள் எப்போது இதை புரிய வைக்கிறீர்களோ அப்போது மிகுந்த குஷி அடைவார்கள். பிராமணர்களுக்கு மரியாதை கொடுக்கின்றனர், ஏனென்றால் அவர்கள் சாஸ்திரங்கள் முதலானவற்றை சொல்கின்றனர். முன்பு ராக்கி கட்டுவதற்காக கூட பிராமணர்கள் சென்று வந்தனர். தற்காலத்திலோ பெண் குழந்தைகள் செல்கின்றனர். நீங்களோ யார் பவித்ரதாவின் உறுதிமொழி எடுத்துக்கொள்கின்றனரோ அவர்களுக்குத்தான் ராக்கி கட்ட வேண்டும். உறுதிமொழி அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாரதத்தை மீண்டும் பாவனமாக்குவதற்காக நாம் இந்த உறுதிமொழி எடுக்கின்றோம். நீங்களும் பாவனமாகுங்கள், மற்றவர்களையும் பாவனமாக்குங்கள். இப்படி சொல்வதற்கு வேறு யாருக்கும் சக்தி கிடையாது. நீங்கள் அறிவீர்கள், இந்த கடைசி பிறவியில் பாவனமாவதன் மூலம்தான் பாவன உலகத்தின் எஜமானர்களாக ஆகின்றோம். உங்களுடைய தொழிலே இதுதான். இது போன்ற மனிதர்கள் யாரும் கிடையாது. நீங்கள் போய் இந்த உறுதிமொழி எடுத்துக்கொள் எடுக்குமாறு செய்ய வேண்டும். பாபா சொல்கின்றார், காமம் என்பது மகா சத்ரு. இதன் மூலம் நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும். இதனை வெற்றி கொள்வதன் மூலம்தான் நீங்கள் உலகை வென்றவராக ஆவீர்கள். இந்த லக்ஷ்மி நாராயணர் நிச்சயமாக முந்தைய ஜென்மத்தில் புருஷார்த்தம் செய்துள்ளனர். ஆன் அதனால்தான் இதுபோல் ஆகியுள்ளனர். இப்போது நீங்கள் சொல்ல முடியும், எந்த கர்மத்தின் பலனாக இவர்களுக்கு இந்த பதவி கிடைத்தது என்று. இதில் குழப்பமடைவதற்கோ எந்த ஒரு விஷயமும் கிடையாது. உங்களுக்கென்றும் இந்த தீபாவளி முதலியவற்றின் குஷி கிடையாது. உங்களுக்கோ குஷி உள்ளது. நாம் பாபாவின் உடையவர்களாக ஆகியிருக்கின்றோம். பக்தியில் இந்த பண்ணுற தீபாவளி நமக்கு ஒன்றும் குஷி இல்லை. நம்ம வந்து இறை தந்தையோட குழந்தைய ஆகிட்டோம் அப்படின்ற குஷி நமக்கு பெருசாக இருக்குது. நமக்கு இப்போ பாபா கிட்டேருந்து ஆஸ்தி கிடைக்கிது. இதிலே நமக்கு வந்து குஷி அதிகமாக இருக்குது. நீங்கள் அறிவீர்கள், இப்போது நாம் மீண்டும் நம்முடைய புது வீட்டிற்கு போகப் போகின்றோம். சக்கரம் மீண்டும் அப்படியே திரும்பவும் சுற்றி வருகின்றது. இது எல்லையற்ற ஃபிலிம், எல்லையற்ற ஸ்லைடு, எல்லையற்ற தந்தையினுடையவர்களாக ஆகியிருக்கின்றோம் என்றால் அளவற்ற குஷி இருக்க வேண்டும். நாம் பாபாவிடமிருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தியை அவசியம் பெறுவோம். பாபா சொல்கின்றார், புருஷார்த்தத்தின் மூலம் எதை விரும்புவீர்களோ அதை பெற்றுக்கொள்ளுங்கள். புருஷார்த்தம் நீங்கள் அவசியம் செய்ய வேண்டும். புருஷார்த்தத்தின் மூலம்தான் நீங்கள் உயர்ந்தவர்களாக ஆக முடியும். இந்த பாபா, அதாவது முதியவர் பிரம்மா பாபா முதலியவர், இந்த பாபா இவ்வளவு உயர்ந்தவராக ஆக முடியும் என்றால் நீங்கள் ஏன் ஆக முடியாது?
நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவு மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். இன்றைய தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, எப்படி பாபா சதா குழந்தைகளுக்கு சுகம் தருபவராக உள்ளாரோ அதுபோல சுகம் தருபவராக ஆக வேண்டும். அனைவருக்கும் முக்தி ஜீவன் முக்திக்கான வழி சொல்ல வேண்டும். பாபா நமக்கு எப்பயாவது துக்கம் கொடுக்குறாரா? கிடையாது. எப்பயுமே சதா குழந்தைகளுக்கு சுகம் கொடுப்பவராகவே இருக்காரு. அப்போ அதுபோல் நம்மளும் மற்றவர்களுக்கு சுகம் தருபவராகவே இருக்கணும். முக்தி ஜீவன் முக்திக்கான வழியை மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆத்ம அபிமானி ஆகுவதற்கான தபஸ்யா செய்ய வேண்டும். இந்த பழைய மோசமான உலகில் இருந்து எல்லையற்ற வைராக்கியம் உடையவர்களாக ஆக வேண்டும். அப்போது ஆத்ம அபிமானி ஆகணும் அப்படின்னா தபஸ்யா, தன்னை ஆத்மான்னு உணர்ந்த ஒரு தந்தையை மட்டும் டீப்பாக நினைவு செய்யணும். அப்படிப்பட்ட தபஸ்யா செஞ்சால் நம்ம வந்து ஆத்ம அபிமானியாக ஆகிடலாம். இன்றைய வரதானம், ஒவ்வொருவருடைய விசேஷ தன்மையை நினைவில் வைத்துக்கொண்டு நம்பிக்கை உடையவராகி ஒற்றுமை ஒற்றுமையான குழுவை உருவாக்கக்கூடிய அனைவருடைய சுப சிந்தனையாளர் ஆகுக. விளக்கம்: நாடகத்தின் அனுசாரமாக ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஏதாவது ஒரு விசேஷத்தன்மை நிச்சயமாக கிடைத்துள்ளது. அந்த விசேஷத்தன்மையை காரியத்தில் ஈடுபடுத்துங்கள். பிறருடைய விசேஷத்தன்மையை பாருங்கள். ஒருவருக்கொருவர் நம்பிக்கை உடையவராக இருங்கள். அப்பொழுது அவர்களுடைய கருத்துக்களின் பாவனை மாறிவிடும். எப்பொழுது ஒவ்வொருவருடைய விசேஷத்தன்மையை பார்ப்பீர்களோ அப்பொழுது அநேகர் இருக்கும் பொழுதிலும் ஒன்றாக தென்படுவீர்கள். ஒற்றுமையான குழு ஆகிவிடும். ஒருவர் இன்னொருவரை பற்றி நிந்திக்கும் விஷயத்தை சொன்னால் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு பதிலாக சொல்பவரின் ரூபத்தை மாற்றிவிடுங்கள். அப்பொழுதே சுப சிந்தனையாளர் என்று கூறலாம். அப்போது நாடகத்தின் அனுசாரமாக ஒவ்வொரு குழந்தைக்கும் ஏதாவது ஒரு விசேஷத்தன்மை கண்டிப்பாக இருக்குது. அப்போது அந்த விசேஷத்தன்மையை காரியத்தில் ஈடுபடுத்துங்க. ஓ நீங்கள் மற்றவரை பார்க்கும்போது அவர்களிடம் இருக்கக்கூடிய விசேஷத்தன்மையை மட்டும் பாருங்கள். அப்படி நீங்கள் எல்லாருமே வந்து மற்றவர்களிடம் இருக்கக்கூடிய விசேஷத்தன்மை மட்டுமே பார்க்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் இருந்தாலும் மற்றவர்கள் பார்க்குறதுக்கு எப்படி தெரியும்? ஒன்றாக தென்படுவீர்கள், ஒற்றுமையான குழு ஆகிவிடும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அப்போது இன்னும் வந்து யாராவது சிலர் வந்து நிந்திக்கக்கூடிய விஷயத்தை ஒரு சிலர் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு பதிலாக சொல்லக்கூடியவர்களை ரூபத்தையே நீங்கள் வந்து உங்களோட சக்தியால் மாற்றிடுங்க. அப்படி மாற்றிட்டிங்கன்னா நீங்கள் தான் வந்து சுப சிந்தனையாளர் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இன்றைய ஸ்லோகன், சிரேஷ்ட சங்கல்பம் என்ற பொக்கிஷம்தான் சிரேஷ்ட பிராப்தி மற்றும் பிராமண வாழ்க்கைக்கான ஆதாரம் ஆகும். இன்றைய அவ்யக்த இஷாரா, அசரீரி அல்லது விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். ஒருவேளை நொடியில் விதேகி ஆகுவதற்கான பயிற்சி இல்லை என்றால் இறுதி நேரம் கூட யுத்தத்திலேயே கழிந்துவிடும். மேலும் எந்த விஷயத்தில் பலவீனம் இருக்குமோ அது சுபாவமாக இருக்கலாம், சம்பந்தத்தில் வருவதாக இருக்கலாம், சங்கல்ப சக்தியில், விருத்தியில், வாயுமண்டலத்தின் பிரபாவத்தில் வருவதாக கூட இருக்கலாம். இது போன்ற எந்த விஷயத்தில் பலவீனம் இருக்குமோ அந்த ரூபத்தை அறிந்து கொண்டு மாயாவானது இறுதி பரீட்சை வைக்கும். ஆகையினால் விதேகி ஆகுவதற்கான பயிற்சி என்பது மிகவும் அவசியமாகும். அப்போது பாபா என்ன சொல்கிறாரு, நீங்கள் எல்லாருமே விதேகி அசரீரி பயிற்சியில் ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கணும். நொடியில் விதேகி ஆகணும், நொடியில் அசரீரி ஆகணும். அப்போது நொடியில் விதேகி ஆகுவதற்கான பயிற்சி உங்ககிட்ட இல்லைன்னா இறுதி நேரத்தில் பாபா வந்து விதேகி ஆயிடுங்க, அசரீரி ஆயிடுங்கன்னு சொல்கிறாரு. நம்மளால் ஆக முடியாமல் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பயிற்சி பண்ணி பண்ணி அது கூட போராடி அந்த யுத்தத்திலேயே நமக்கு டைம் போயிடும். அப்போது இறுதி நேர டெஸ்ட் பேப்பரில் நம்ம ஃபெயில் ஆகிடுவோம். அதனால் பாபா என்ன சொல்கிறாரு, விதேகி ஆகுவதற்கான பயிற்சியை அதிகப்படுத்துங்க, வேகப்படுத்துங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. மாயா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வீக்னஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இறுதி நேரத்தில் நமக்கு ஏதாவது டெஸ்ட் பேப்பர் வச்சிருமா. எந்த மாதிரி விஷயம்னா, நம்முடைய சுபாவமாக இருக்கலாம், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு சம்பந்தம் மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பற்றுதல் இருக்கலாம், இல்லை நம்முடைய சங்கல்பத்தில், நம்முடைய உள்ளுணர்வில், நம்மளுடைய வாயுமண்டல பிரபாவத்தில் இப்படி ஏதாவது ஒரு வீக்னஸை ப மாயா வந்து நம்மக்கிட்ட கண்டுபிடிச்சி இறுதி நேரத்தில் நமக்கு டெஸ்ட் பேப்பர் வச்சிரும். அப்போது ஒரு செகண்டில் நம்ம வந்து அசரீரி விதேகி ஆகுவதற்கான பயிற்சி இருந்துச்சுன்னா நம்ம அப்படி அசரீரியாக மாறிட்டோம் ஒரு நொடியிலனா அந்த மாயா கட்டுற நம்ம தப்பிச்சிருவோம். அப்போது ஈஸியாக நம்ம பாஸ் ஆகிடுவோம். இந்த ஒரு விஷயத்துக்கு இறுதி நேரத்தில் ஒரு நொடியில் அசரீரி ஆவதற்கான பயிற்சிக்காக தான் நம்ம பாபாவோட ஞானத்தை இத்தனை கால வருஷமாக கேட்குறோம், யோகா பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். எதுக்காகனா அந்த இறுதி நேர டெஸ்ட் பேப்பரில் பாஸ் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ நாளும் நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது எல்லாத்துலேயும் முக்கியம் நொடியில் அசரீரி விதேகி ஆகுவதற்கான பயிற்சியில் நம்ம இப்பையிலிருந்து பக்காவாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து நம்மளை வந்து தீவிரமாக பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவும் முக்கியமாக சாதாரண நேரத்தில் ஆகிறது ரொம்ப ஈஸி தான். நமக்கு கோபம் வரும்போது, சண்டை வரும்போது, பதட்டம் வரும்போது, பயம் வரும்போது, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது, இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு நொடியில் அசரீரி ஆகிறதுக்கான பயிற்சி செய்யணும். சாதாரண சூழ்நிலையில் வந்துடும். ஆனால் நமக்கு குழப்பம் தரக்கூடிய சூழ்நிலை, நம்மளால் சமாளிக்க முடியாத சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில் நம்ம வந்து பயிற்சி பண்ணி பண்ணி பார்க்கணும். அப்போ இப்போலேருந்து எப்போல்லாம் எனக்கு பிரச்சனை வருதோ, எப்போல்லாம் என் மனசு கஷ்டப்படுதோ, எப்போல்லாம் எனக்கு துக்கம் வருதோ, எப்போல்லாம் நான் அவமானப்படுறனோ, எப்போல்லாம் எனக்கு பிடிக்காத சூழ்நிலை நடக்குதோ, எனக்கு நெகட்டிவாக நடக்குதோ, அந்த சமயத்தில் டைமை வேஸ்ட் பண்ணாமல், ஆஹா எனக்கு இப்போது ஒரு டெஸ்ட் பேப்பர் வந்திருக்கு, இப்போ எனக்கு இந்த ஒரு கஷ்டம் வந்திருக்கு, இப்போ கோவப்படுற சூழ்நிலை வந்திருக்கு, இப்போ என்னால் சமாளிக்க முடியாத ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அப்போது இந்த சமயத்தில் எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, இப்போ எனக்கு அசரீரி பயிற்சி வருதா, நொடியில் என்னால் அசரீரி ஆக முடியுதா அப்படின்னு குஷியோட அந்த பயிற்சியை செஞ்சு பாருங்கள். பிரச்சனை வந்துச்சுன்னு கவலைப்படாதீங்க. அந்த பிரச்சனையில் என்னால் அசரீரி ஆக முடியுதா அப்படின்ற பயிற்சியை பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்ம வந்து இறுதி பேப்பரில் பாஸ் ஆக முடியும். ஓம் சாந்தி. நல்லது.